வணக்கம். இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல பார்க்க போறது குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு அப்படின்றது சங்ககால இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம 18 மேல்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய ஒன்று. இந்த 10 பாட்டுல மிக அழகான ஒரு நூல் இந்த குறிஞ்சிப்பாட்டு. இந்த குறிஞ்சிப்பாட்டுல தான் வந்து நமக்கு 99 வகையான பூக்களை பத்தியும் நமக்கு வந்து கபிலர் சொல்லியிருக்கிறாரு. குறிஞ்சிப்பாட்டோட ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு பாடினதுனால இந்த கபிலர்ன்ற ஆசிரியருக்கு குறிஞ்சி கபிலர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்காக தமிழ் அறிவுறுத்தணும், அரசன் வந்து தமிழ் மொழி மேல ஆர்வமா இருந்ததுனால தமிழ் மொழியை அவனுக்கு கத்துக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பாடப்பட்டதுதான் இந்த குறிஞ்சிப்பாட்டு. இந்த குறிஞ்சிப்பாட்டுல குறிஞ்சி நிலம் இருக்கு இல்லையா? குறிஞ்சி நிலம் அப்படிங்கிறது நமக்கு மலையும் மலை சார்ந்த இடமும், அப்படிப்பட்ட அந்த மலை சார்ந்த நிலம் பற்றியும் அங்க இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள், பூக்கள் இது எல்லாத்த பத்தியும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல குறிஞ்சி நில மக்களுடைய ஒழுக்கலாறுகளையும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. தலைவன் தலைவியினுடைய செயல்பாடுகள், தோழி பேசுறது, செவிலித்தாய் பேசுறது, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழல்கள், இது எல்லாத்தையுமே மிக அழகா எடுத்து சொல்றதுதான் இந்த குறிஞ்சிப்பாட்டு. இந்த குறிஞ்சிப்பாட்டுல மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு நம்ம சொல்லக்கூட சங்ககால ஒழுகலாறுகள்ல மிக முக்கியமானதாக, அதுவும் தலைவன் தலைவி தோழி செவிலின்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள் கிட்ட இருந்த அந்த அறத்தொடு நிற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அழகான திறத்தை பண்பை எடுத்து சொல்லக்கூடியதா இந்த குறிஞ்சிப்பாட்டு இருக்கு. இந்த அறத்தொடு நிற்றல் அப்படின்றது என்ன அப்படின்னா, தலைவன் தலைவிக்கு இருக்கக்கூடிய தலைவன் தலைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த காதல் ஒழுக்கத்தை பத்தி தோழி என்ன சொல்றா, நற்றாய் கிட்ட சொல்றா. நற்றாய் தலைவன் தலைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த காதல் வாழ்க்கையை பத்தி தோழி செவிலி கிட்ட சொல்றா, செவிலி நற்றாய் கிட்ட சொல்றா, நற்றாய் அவங்களுடைய கணவன் கிட்டையும் மகன் கிட்டையும், அதாவது தலைவியினுடைய அப்பா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் சொல்றா. இந்த மாதிரிதான் தலைவன் தலைவியினுடைய காதல் வாழ்க்கை அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தெரிய வருது. இதுதான் வந்து சங்க காலத்துல அறத்தொடு நிற்றல் அப்படின்ற ஒரு முறைமையா சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப அழகா இந்த குறிஞ்சி பாட்டுல வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய அந்த படத்துல இருக்கிற மாதிரிதான் குறிஞ்சி பாட்டுல மிக அழகான ஒரு இயற்கை வாழ்க்கைய வந்து தலைவன் தலைவி வாழ்ந்திருந்ததா கபிலர் வந்து சொல்லியிருக்கிறாரு. தோழி வந்து முதல்ல செவிலித்தாய வணங்குறா. வணங்கிட்டு என்ன சொல்றா, நான் வந்து சொல்றத கேளுங்க, நல்ல அழகான நெற்றியையும் நல்ல மென்மையான கூந்தலையும் இருக்கக்கூடிய தலைவி இப்ப எல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப மெலிஞ்சு போறா. எதனால அப்படி இருக்கா அப்படின்னா அவளுக்கு வந்து ஒரு விதமான நோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அது என்ன நோய் அப்படின்னு தெரியாமலேயே இதை வந்து அவ எங்கேயோ பயந்துகிட்டா, இது வந்து தெய்வத்தினால வந்ததுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாருமே வந்து தெய்வத்தால வந்தது அப்படின்னு சொல்லி வெறியாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இந்த வெறியாட்டு என்ன அப்படின்னா முருகனுக்கு பலியிடக்கூடியது. முருகனுக்கு வந்து வேண்டிக்கிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து ஏதாவது தீங்கு ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் வந்து நீ பொறுத்துக்கணும், நீ தான் வந்து அதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து சாணம் போட்டு மெழுகி படையலிட்டு முருகனுக்கு வந்து வெறியாட்டு நிகழ்த்துவாங்க. அப்படியெல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மையிலேயே தலைவிக்கு என்ன வகையான பிரச்சனை அப்படின்னா, தலைவி தலைவனை நேசிக்க ஆரம்பிச்சிருக்கா. அவ வந்து தலைவனாலதான் வந்து மெலிஞ்சுக்கிட்டே போறா, சரியா சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவளுக்கு வந்து ஏற்படுறது தலைவனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியினுடைய காதல் திறத்தை இந்த இடத்துல வந்து தோழி செவிலித்தாய்க்கு சொல்றா. இதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, முத்து, மணி, பொன், அதாவது மிக விலை உயர்ந்த ஆபரணங்கள்லாம் கூட நம்ம கிட்ட வந்து பழுதாயிடுச்சு அப்படின்னா அதை என்ன செய்யலாம்னா நம்ம இந்த பொற்கொள்ளர்கள்ட்ட கொடுத்து அதை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஆனா ஒரு பெண், ஒரு தலைவியானவள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நல்ல பண்பு, நல்ல ஒழுக்கம், இது எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதனால வந்து எப்பவுமே வந்து நாம அதை திரும்ப வாங்கிட முடியாது. அதனால வந்து தலைவி தனக்கு ஏதாவது இழுக்க நேர்ந்துடுமோன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தலைவி வந்து தலைவியோட நிலைய தோழி வந்து சொல்றா. அதே போல எல்லாருக்குமே வந்து ஒரு பொதுவான நிகழ்வு என்ன அப்படின்னா, நல்ல பெயர் வாங்குறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேர் சீக்கிரமா எடுத்துடலாம். அதுதான் சுருக்கமா சொல்ல போனோம் அப்படின்னா. இப்படிப்பட்ட மனநிலையில தலைவி இருக்கிறான்றத தோழி பதிவு செய்யறா. இதை வந்து மற்றவங்களுக்கும் நீங்க எடுத்து சொல்லணும். அதாவது தலைவியினுடைய பெற்றோருக்கும் இதை எடுத்து சொல்லி சீக்கிரமே வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற செய்தியை இந்த இடத்துல பதிவு செய்யறா தோழி. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஜென்மத்துல இல்லைன்னா அடுத்த ஜென்மத்திலேயாவது தலைவனும் தலைவியும் சேர்ந்து இருப்போம், நானும் தலைவனும் சேர்ந்து இருப்போம்னு சொல்லி என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லி தலைவி இந்த இடத்துல தோழி கிட்ட சொல்லிடுறான். இதை வந்து ஆற்றில் வாராராயினும் ஆற்ற ஏனை உலகத்தும் ஏய்வதால் நமக்கென மாணவர் நோக்கம் கலங்கி கையுற்றானா சிறுமுயல் இவளும் தேம்பும். அதாவது தலைவி தன்னுடைய இயலாமைய தோழி கிட்ட சொல்லி அழுது புலம்புறான்ற செய்திய சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது போர் செய்யக்கூடிய ரெண்டு வேந்தர்களுக்கு இடையில எப்படி வந்து ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்கு சான்றோர்கள் இருப்பாங்களோ அதே போல செவிலித்தாய்க்கும் தலைவிக்கும் இடையில ஒரு விதமான பயத்தோட தோழி வந்து இந்த இடத்துல தலைவியினுடைய காதலை பதிவு செய்யறா. அதுதான் இந்த குறிஞ்சி பாட்டுல நம்ம முதல் பாகத்துல பார்க்கக்கூடியது. இந்த செய்தியை கேட்டு என் மேல வந்து கோபம் கொள்ளாதீங்க, தலைவிக்கு சீக்கிரமே வந்து திருமணம் செஞ்சு வைங்க, அப்போதான் தலைவி இயல்பான நிலைக்கு திரும்புவா அப்படின்றத சொல்லக்கூடியதுதான் இந்த நிகழ்வு. நன்றி.